அரசு ஊழியர்களுக்கு குட் News, அகவிலைப்படி 4% உயர்வு.
இது சம்பந்தமான ஒரு கூடுதல் தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, தற்பொழுது வீடியோக்குள்ளே போகலாம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இன்று மாலை கூடும் மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 4% வரை உயர்த்தப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியது. மக்களவைத் தேர்தல் நெருங்கும் சூழலில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்த்தப்படும் என்றும் ஜனவரி 1 ஆம் தேதியை முன் தேதியிட்டு இந்த அகவிலைப்படி வழங்கப்படும் என்றும் தகவல் வெளியானது. தற்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கு 46% அகவிலைப்படி வழங்கப்பட்டு வரும் சூழலில் இன்று மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிக்கும் பட்சத்தில் அது 50% ஆகஸ்ட் உயர்த்தி வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த அகவிலைப்படி 4% உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் 49.18 லட்சம் ஊழியர்களும் 67.95 லட்சம் ஓய்வூதியதாரர்களும் பயனடைவார்கள். மேலும் இந்த உயர்வால் ஆண்டுக்கு ரூபாய் 12,868 கோடி செலவாகும்.